மாற்றம் என்பது பிரபஞ்சத்தின் விதி. இது தாரா, வானத்தை பார்ப்பவர், சிற்றுண்டி நிபுணர், சூரிய அஸ்தமனங்களின் ராணி. அவளுக்கு பிடித்த விஷயம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு வானம். தாரா தனது தொலைபேசியில் ஒரு படத்தை எடுக்கிறார். தாராவுக்கு எப்போதும் வானம். அச்சச்சோ, வானம் என்றென்றும் இப்படியே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அழகியல். அப்போ நட்சத்திரங்களை எப்படி பார்ப்பீர்கள் கண்ணா? இல்லன்னா வானவில்லையா? தாரா வெறித்துப் பார்க்கிறாள். திடீரென்று தன் சிப்ஸை குறைக்கிறாள். தாரா அதிர்ச்சியுடன், காத்திருங்கள், என்னை மன்னியுங்கள், என் சூரிய அஸ்தமனம் எங்கே? இடி, மழை. மழைக்கோட்டில் தாரா மழையில் ஒரு வேடிக்கையான சிறிய நடனமாடுகிறார். தாரா சந்திரனை பார்க்கிறாள். காலை வரை வானம் தெளிவாக இருக்கிறது, வானவில்லுடன். தாரா பிரமிப்புடன். புதிய சூரிய உதயத்தின் கீழ் தாராவும் பாட்டியும் சூடான சாக்லேட்டை பருகுகிறார்கள். பாட்டி தாராவிடம் சொன்னாள், வாழ்க்கை வானத்தைப் போன்றது கண்ணா, எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நீ அப்படித்தான் வளர்கிறாய். கதையின் நெறி: மாற்றம் என்பது பிரபஞ்சத்தின் விதி. தேன் இதைத்தான் பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் நமக்குச் சொல்லுகிறார்.